ஏங்க இது வந்து இந்த உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் நடராஜன், புதுப்பட்டி.
ம். ம்.
நான் ஒரு சின்ன விவசாயி.
ம்.
இந்த மாதிரி பந்தல் சாகுபடியில் ஒரு 4-5 வருஷமாக பயன்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
பொதுவாக வந்து சாறு உறிஞ்சுற பூச்சிகளை கட்டுப்படுத்துறதுக்காக வேண்டி இயற்கை முறையில் வந்து மருந்து எதுவும் அடிக்காமல் இயற்கையிலே வந்து பாதுகாப்பு தரணும்னா இந்த மாதிரி ஒளி கவர்ச்சி பொறிகள், அதாவது நிற கவர்ச்சி பொறியை வந்து நம்ம கட்டி தொங்க விடுறோம்.
ம். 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 ம்.
இது வெறும் அட்டையில் வந்து விளக்கெண்ணெய், கிரீஸு இப்படி இதுக தடவி இருக்கேன்.
ம்.
ஏதாவது பறக்கிற பூச்சியை அந்த பூச்சியை வந்து இதில் ஒட்டிக்கிறேன்.
ம்.
இதனுடைய நிறத்தினால் கவரப்பட்டு இழுத்து இங்கே வந்து ஒட்டிக்குது.
ம்.
இதனால் என்ன நன்மைனாக்கா, சாதாரண ஒரு பூச்சி வந்து ஒரு சீசனில் வந்து கிட்டத்தட்ட 1000 2000 முட்டையை வரைக்கிட்டு புழுக்களை உண்டு பண்ணிடுறேன்.
ம். ம். ம்.
அந்த மெகட் புழுக்கள் வந்து செடிகளில் இருந்துக்கிட்டு மறுபடியும் செடியினுடைய சாறு எல்லாத்தையும் உறிஞ்சிக்கிட்டு இந்த செடியிலே வந்து குடும்பம் நடத்துகிற மாதிரி நடத்திக்கிட்டு மறுபடியும் அதனுடைய இனத்தை அபிவிருத்தி பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
மெக்கட் புழுக்கள்லேருந்து பறக்கக்கூடிய அந்து பூச்சிகள் உண்டாகுது. இந்த அந்து பூச்சியை வந்து நம்ம கட்டுப்படுத்திட்டோம்னாலே, ஒரு பூச்சியை கட்டுப்படுத்திட்டா கிட்டத்தட்ட ஒரு 1000 சாறு உறிஞ்சிகளை அதை அழிக்கிறதுக்கு சமமாக இருக்கும். அதனால தான் வந்து இயற்கை முறையிலே வந்து பாதுகாப்பாக மருந்து எதுவும் அடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இதை சாதாரண காய்கறி செடி எல்லா இதுகளுக்குமே இதை வந்து பயன்படுத்தலாம். பயிரினுடைய மட்டத்திலிருந்து ஒரு அடி உயரமாக கொஞ்சம் கட்டி விட்டோம்னா போதும். இது பந்தல் விவசாயங்கிறதுனால கீழே தொங்கிக்கிட்டு இருக்குது. பறந்து வரக்கூடிய சாறு உறிஞ்சுற பூச்சி இனங்கள்லாம் அதில் வந்து ஒட்டுச்சுனாக்கா அந்த இடத்த விட்டு நகராமல் அப்படியே வந்து இறந்து போகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால இதை நம்ம பயன்படுத்திக்கலாம்.
இப்போ இந்த பூச்சியில் ஒட்டுறதுனால திரும்ப வந்து அது எந்திரிச்சு போகுங்களா?
ஒட்டிட்டாக்கா காலையெல்லாம் அப்படியே இறுக்கியா பிடிச்சிக்கிறதுனால வந்து அது மறுபடியும் வந்து அந்த இடத்த விட்டு பறந்து போகிறதுக்கு வழி கிடையாது. அதனுடைய வாழ்க்கை சரித்திரமே அதோட முடிஞ்சிடும்.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அட்டை வந்துட்டு ஒரு ஏக்கருக்கு எத்தனை அட்டை கட்டணும்?
ஒரு ஏக்கருக்கு ஒரு 6-7 அட்டை, 6 அட்டை வரைக்கும் கட்டினோம்னாலே போதும். இங்கே ஒன்று அங்கே ஒன்றுமா வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் நம்ம கட்டிட்டோம்னாக்கா சாதாரண அந்த நிறத்தினால் கவரக்கூடிய பூச்சியை பூரா வந்து இதில் ஒட்டிக்குது.
ம். ம். பறக்கக்கூடிய வெள்ளை ஈ எல்லாமே வந்துடும்.
சாறு உறிஞ்சுற பூச்சிகள் எல்லாமே பொதுவாக வந்து பறந்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஒட்டுச்சுன்னாக்கா அதோட க்ளோஸ் ஆகிரும்.
ம். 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 அப்போ வந்து இப்போ இதனால் வந்து இந்த மற்ற சாறு உறிஞ்சுற பூச்சி வேறு பூச்சிகள் எதுவும் வருங்களா? வெளிக்காட்டிலேருந்து இந்த மாதிரி பூச்சி எதுவும் இந்த காட்டுக்கு வருமா?
பொதுவாக வந்து காய்கறி சீசனில் வந்து பூச்சி ஒரே இடத்துல இருக்கிறது இல்லை, அங்கிட்டு இங்கிட்டு நகர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் வந்து இந்த தாவரங்கள் நமக்கு வேண்டிய உணவுப் பொருள் எங்கே கிடைக்குதோ அங்கே வந்து அது நகர்ந்து போகக்கூடிய பூச்சிகள் தான் அது பூரா.
ம். ம்.
அதனால் வந்து இப்போ இருக்குது நாளைக்கு இல்லை அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல முடியாது. பொதுவாக அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
ஆனால் பூச்சிகளை வந்து இது கட்டுப்பாடு, இயற்கை முறை கட்டுப்பாட்டுக்கு இது ஒரு நல்ல வழி. ஏன்னா ஒரு தடவை நீங்கள் மருந்து அடித்தா எவ்வளோ செலவழிங்க?
அருமையான
இந்த இப்போ 6 அட்டை நீங்கள் கட்டுறீங்க. ஆனால் 6 அட்டைக்கு நீங்கள் ஒரு கிட்டத்தட்ட இந்த அட்டையோட எவ்வளோ நாளைக்கு இந்த அட்டை இருக்கும்?
இந்த அட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் வரைக்கும் இதை பயன்படுத்திகிட்டு இருக்கலாம்.
ம்.
இது மேலே இருக்கக்கூடிய பசையை வந்து நல்லா உலர்ந்து போயிடுச்சுனாக்கும் திருப்பி நம்ம வேறு மாற்றிக்கலாம்.
ம்.
இல்லை இதிலே வந்து கிரீஸை சுத்தம் பண்ணிவிட்டு கிரீஸ் தடவி வச்சுக்கலாம், விளக்கெண்ணெய் தடவி வச்சுக்கலாம்.
ம். அந்த மாதிரி வச்சிட்டோம்னா தொடர்ந்து பயன்படும்.
இந்த மாதிரி மஞ்சள் டின்னுகள்லாம் தகர டின்னுகளில் வந்து மஞ்சள் டின்னுகளில் வந்து மஞ்சள் பெயிண்ட் டின்னுகள் மேலே மஞ்சள் பெயிண்ட் அடித்து விட்டு அதையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்படியும் பயன்படுத்திக்கலாம். இது வந்து நம்ம காசு போட்டால் உடனே இந்த மாதிரி அட்டைகளை வாங்கி கட்டிடுறதுனால இது கொஞ்சம் லெகுவான முறையும் போகும்.
ம். ம். அப்போ வந்து இப்போ நம்ம சாறு உறிஞ்சுற பூச்சிக்கு அதிகமாக மருந்து அடிக்க வேண்டியதில்லை. ஒரு மருந்து அடித்தா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோங்க செலவழிக்கும் சாறு உறிஞ்சுற பூச்சிக்கு?
சாதாரண இந்த மாதிரி பந்த விவசாயத்துக்கெலாம் ஒரு மருந்துங்கிற போது கிட்டத்தட்ட 1000 ரூபா செலவில் பண்ணோம்னாத்தான் ஒரு மருந்தே அடிக்க முடியுது.
ம்.
அதோடு வந்து காய்கறிகள்லையும் எஞ்சிய விஷம் அது இருக்கிறதுனால மக்கள் பயன்படுத்துறதும் கஷ்டம்.
ம்.
காய்கறிங்கிற போது நம்ம ஒரு 4-5 நாளைக்கு பின்னாடி தான் மருந்து அடித்ததுக்கு பின்னாடி தான் நம்ம காய்கறியை பயன்படுத்தணும் பொதுவாக.
ம்.
அன்னதினையும் வெண்டைக்காய் மாதிரியான பயிர்கள்லாம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒடிச்சிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதனால் வந்து அந்த காயில் விஷம் ஏறாமல் இருக்கணும்னா நம்ம ரசாயன மருந்தை அடிக்காமல் இருக்கணும்.
ம்.
அதுக்கு தடுக்கிறதுக்கு எதாவது ஒரு வழினாக்கும் இந்த மாதிரி அட்டைகளை தொங்க விடுறது தான் சிறந்த வழியாக இருக்குது.
ம். நல்ல வழி. ம். ம். அப்போ தொடர்ந்து இப்போ எல்லா விவசாயியும் எல்லா பயிர்களுக்கும் இது பயன்படுத்தலாம்.
எல்லா காய்கறிகளுக்குமே நிச்சயம் பயன்படுத்திக்கிறது நல்லது.
ம். இது வந்து ஒரு இயற்கை முறை கட்டுப்பாடுன்னு சொல்கிறீங்க.
கட்டுப்பாட்டுக்கு வந்துடும், பூச்சிகளை கட்டுப்படுத்த முடியும்.
இப்போ மருந்தடிக்கிற செலவு நமக்கு குறையுது. அதே சமயத்தில் வந்து நமக்கு இதுவும் இது மாறிக்குது.
இயற்கை சூழலையும் காப்பாற்றிக்கிறேன்.
நன்றி.
சரி, thanks.